ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த நடு இரவில் வந்து சில சம்பவங்கள்லாம் நடக்குதுங்க. ஸோ நடு இரவு என்னன்னா, பிக் பாஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மார்னிங் சாங் வர அதே நம்மளுக்கு 12 மணி தான் போடுறாங்க. அப்போனா வந்து எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது பாருங்கள். அது அப்படியே வந்து நைட்டு பேச நடு இரவு ஆயிடுது நம்மளுக்கு. ஸோ அந்த நடு இரவில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம Viyana மற்றும் சுபிக்ஷா அவங்க ரெண்டு பேரும் வந்து சபதம் எடுத்திருக்காங்க. சரியான சபதம். என்ன சபதம்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து இதுக்கு மேலே வந்து உங்க கூட என்ன சண்டை போட்டாலுமே என்ன நடந்தாலுமே ரெண்டு பேருமே அந்த நைட் ஆனால் பேசிக்கணும். ஸோ இது வந்து நம்ம வந்து எந்த டெய்லியும் எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீம் லெவலில் போனாலும் நம்ம நைட் ஆனால் வந்து பேசிக்கணும். அதே மாதிரி வந்து கேம் வந்து ரொம்ப டஃப் கொடுத்து விளையாடணும், நம்ம எப்படியாவது நல்ல கேம் விளையாடணும். அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் பேசியிருக்காங்க. அதில் வந்து சுபிக்ஷா வந்து செஞ்ச சில தவறுகள் இருக்குல்ல, இந்த கனிக்கிட்ட வந்து நான் வந்து இப்படி பேசிட்டேன், ஸோ 60-40 கொடுக்குறேன்னு சொன்னேன், பட் கலெக்ட் பண்ணுற பாட்டிலேருந்து 60-40ன்னு பேசியிருக்கலாம். நான் டாஸ்க்கு விளையாடும் போது வந்து சில கம்யூனிகேஷன் இஷ்யூ வந்து இங்கே வந்துச்சு. அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, எடுக்கிற மொத்தத்தில் வின் பண்ணுற மொத்தத்தில் பேசிட்டாங்க போல. பட் அவங்க கொடுத்த பாட்டில் 60-40 நான் பேசியிருக்க மாதிரி சில கரெக்ஷன்ஸ்லாம் பண்ணிக்கிட்டாங்க. அதே மாதிரி Viyana வந்து நேற்று பயமாக பாராட்டினதெல்லாம் நான் தைரியமாக கேம் விளையாட போகிறேன், இதுக்கு மேலே அந்த யாருக்கும் பயப்பட போகிறது கிடையாது, என்னோடய கேம் என்னன்றதை காட்ட போகிறேன். Viyanaவுக்கு வந்து நல்ல டேலண்டடுங்க, பிக் பாஸ் பற்றி நல்ல நாலேஜ் இருக்குது, என்னென்னலாம் பேசணும் என்னென்னலாம் நடந்திருக்குன்றது அவங்கள வந்து நிறைய விஷயங்கள் வந்து அனலைஸ் பண்ணுறாங்க. பட் அவங்கள பார்க்குறது ரொம்ப சாஃப்டாக இருக்க மாதிரி தான் இருக்குது. பட் கேம் வைஸ் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் அனலைஸ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி வந்து அவங்க அனலைஸும் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமே ரெண்டு பேருமே வந்து வைல்ட் கார்டு வர்றதுக்கான அறிகுறிகள்லாம் இருக்குன்ற மாதிரி பேசியிருந்தாங்க. ஏன்னா வந்து சேர்ந்து நான் போகும்போது உங்களுக்கு அடுத்த வாரம் வந்து புது அதிர்ச்சி இருக்க போதுமெல்லாம் சில விஷயங்கள் சொல்லியிருந்தார். அதனால் அவங்க ரெண்டு பேருமே வந்து அனலைஸ் பண்ணிவிட்டு, ஸோ வைல்ட் கார்டு என்ட்ரி வேறு வருது, இதுக்கப்புறம் நம்ம கேம் வந்து கொஞ்சம் நல்லா டஃப்பாக விளையாடணும் அப்படின்ற மாதிரி ஒரு டிஸ்கஷன் வந்திருக்காங்க. ஸோ இது வந்து எங்கே போய் முடியும்னு சொல்லி கேட்டிங்கன்னா வந்து நல்லா தான் கேம் விளையாட போகிறாங்க. ரெண்டு பேருமே வந்து பர்ஃபெக்டாக கேம் விளையாட போகிற மாதிரி டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ தான் வந்து 3 வாரம் கழிச்சு ஒரு ஒரு டீமாக தனித்தனியாக வந்து டிஸ்கஷன்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ இதை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம் மக்களே.